மாண்புமிகு அவர்களே அரசு பணி என்றால் சமுதாயத்திலே அதற்கு என்று ஒரு தனி அந்தஸ்து அதற்கு என்று ஒரு தனி விருப்பம் இவற்றை எல்லாம் மனதில் வைத்து அரசு பணிகளுக்கு என்று தனியான சிறப்பு கவனத்தை கொடுப்போம் என இன்று மாண்புமிகு முதலமைச்சர் இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் அதிகமாக இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடு உலகத்திலேயே இளையவர்கள் நாடு என்றால் அது இந்தியா தான் அதனால்தான் இந்த இளைஞர்களை வெறுமனே அவங்களுக்கு சர்டிபிகேட் வந்து வாங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது திறன் சார்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக ஸ்கில் டெவலப்மென்ட் மினிஸ்ட்ரி என்ற ஒன்றை தனியாக கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி அவர்கள் அதே போல தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இன்று முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தால் தமிழகம் சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது ஏனென்றால் அதிகமாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது பெரு நிறுவனங்கள் இருக்கிறது இன்று மற்ற மாநிலங்களை சார்ந்தவர்கள் எல்லாரும் கூட தமிழகத்திலே வந்து அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய சூழல் தமிழகத்திற்கு என்று வாய்த்திருக்கிறது இதிலே அரசு பணி என்று தனியாக கவனம் கொடுத்து இளைஞர்களுக்கான வாய்ப்பினை நாம் முன்னேறவே அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் வேண்டும் அதில் முன்னேற்றம் காண எண்ணம் மிக சரியானது ஆனால் பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் அது செவிலியர்களாக ஆசிரியராக பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் அவர்களுக்கான வேலை வாய்ப்பினை பெற முடியாமல் இன்று நீதிமன்ற வழக்குகள் வாயிலாக துங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த விஷயத்தில் குறிப்பாக எங்கெல்லாம் அரசு பணியாளர்களுடைய தேர்வுகள் நடக்கின்ற நேரத்தில் நீதிமன்ற உத்தரவுகள் வாயிலாக லட்சக்கணக்கான தமிழகத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த விஷயத்தில் தனி கவனம் கொடுத்து ஏற்கனவே அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாய்ப்புகள் இருந்த சூழலில் கூட தாமத

மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கான காண தேசியவாதி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்